அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற தைப்பொங்கல் திருநாள். பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொன்னோன்னே மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே ஒத்திக்கும். ஏன்னா அந்த பொங்க பானையில் நம்ம வந்து புதிய பானை வாங்கி அதில் வந்து பொங்கல் அரிசியெல்லாம் போட்டு பொங்கல் அப்படி பொங்கி வரப்போ எல்லாருமே பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டு கூடி நின்று உற்சாகமாக நம்ம சத்தம் போடுவோம் பார்த்தீங்களா? பொங்கல் எப்படி பொங்கி வழியுதோ நம்முடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம், மகிழ்ச்சி, வளம், நன்மைகள், குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் எல்லாம் பொங்கி வழியணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்குவோம். அப்படிப்பட்ட இந்த பொங்கல் வந்து பொங்குகின்ற திசையை பொறுத்தே குடும்பத்துக்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அடுத்த அந்த ஒரு வருடத்தில் நமக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. கோவிலில் பொங்கல் வைக்கிறப்பையும் இதே மாதிரியான பலன்கள் சொல்லுவாங்க. அப்படி பொங்கல் பண்டிகை அன்னைக்கு உங்களுடைய வீடுகளில் பொங்கலானது எந்த திசையில் பொங்குனா நமக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுது அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய பாரம்பரிய பண்டிகை என்னன்னு கேட்டிங்கன்னா பொங்கல் பண்டிகை. எல்லா வருஷமும் தை மாதத்துடைய முதல் நாள் பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதுமே கொண்டாடப்படுது. ஏன்னா அன்றைய தினம் உழவு தொழிலுக்கு காரணமான சூரிய பகவானுக்கும் நம்முடைய இயற்கை வளங்களுக்கும் இந்த பூமிக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் புதுசாக விளைஞ்ச பச்சரிசியில் பால், வெல்லம், நெய், பருப்பு இது மாதிரியான பொருட்கள் எல்லாம் சேர்த்து சக்கரை பொங்கல் வச்சு எல்லாருமே ஒன்றா பொங்கல் பண்டிகை கொண்டாடி மகிழ்வோம். அப்படி பொங்கல் வைக்கிறப்ப அடுப்பு வைப்பதற்கான திசையானது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தாங்க பொங்கல் பொங்குகின்ற திசையை வச்சு பலன் வந்து சொல்லுவாங்க. பொங்கல் வந்து எந்த திசையில் நமக்கு பொங்குதோ அதை பொறுத்து அந்த வீட்டில் வந்து அந்த வருஷத்துடைய நன்மை தீமைகளானது கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. பொங்கல் பண்டிகையில் வந்து இப்படி சூரிய பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்துறதுக்கான அந்த ஒரு பண்டிகைங்கிறதுனால சூரியன் உதிக்கும் திசையான கிழக்கு திசை நோக்கி தான் நம்மளுடைய அடுப்பை வந்து நம்ம வச்சுருக்கணும். அந்த அடுப்புக்கு வந்து நீங்கள் மஞ்சள், பொட்டு, குங்குமம் இதெல்லாம் வச்சு பண்ணிவிட்டு இந்த பொங்கல் பானை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பானைக்குமே சந்தனம், பொட்டு இதெல்லாமே வச்சுட்டு அதனுடைய கழுத்து பகுதியில் பூ, மஞ்சள் கொத்து இதெல்லாம் சுற்றி நல்லபடியாக நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். இதில் முக்கியமான ஒரு விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த பானையை அப்படியே டைரெக்டாக எடுத்தோன்னே எடுத்து நம்ம ஸ்டவ்லையோ அடுப்புலையோ நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பால் ஊற்றுனதுக்கப்புறம் தான் அடுப்பில் வச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும். இது வந்து நிறைய புதுசாக இப்போ பொங்கல் வைக்க போகிறீங்க, இந்த வருஷம் தான் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பால் நல்லா பொங்கி வழிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். நிறைய பேர் பால் பொங்குனா உடனுக்குடனே இந்த அடுப்பு அணைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாலானது பொங்கி வழிவறதுக்கு முன்னாடியே அடுப்போட தீயை நீங்கள் எக்காரணக்கணும் குறைச்சிடக்கூடாதுங்க. இந்த சின்ன சின்ன குறிப்புகள் மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
இந்த 2025ஆம் ஆண்டில் நம்ம குடும்பத்துக்குள்ளே எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் பொங்குகின்ற திசையோட அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரியான பலன்கள் சொல்லிட்டு போனாங்க. உங்கள் வீட்டில் வெள்ளை பொங்கலாக இருக்கட்டும், சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், எந்த பொங்கல் பொங்கினாலும் சரி, எந்த பொங்கல் முதல்ல பொங்கினாலும் சரி, நமக்கு பலன்கள் எல்லாமே ஒன்று தான். எந்த திசையில் பொங்கல் பொங்குனா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல கிழக்கு திசை, அதாவது உங்கள் வீட்டோட ஸ்டவ்வில் நம்ம பொங்கல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா. பொங்கலானது கிழக்கு திசை நோக்கி இப்போ பொங்கல் பொங்குதுன்னா பொங்கல் வந்து அப்படி பொங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா கிழக்கு திசையில் அப்படி பொங்குனா புதிய வீடு, நிலம் வாங்குவதற்கான யோகம் இது எல்லாமே கூடி வருமாம். ஏற்கனவே நீங்கள் நிலம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுங்க வந்து புதுசாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுங்கிறாங்க. நிலம் வாங்குறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருந்தா கூட அந்த முயற்சிகள் எல்லாமே விரைவில் கை கூடுமாம். பொன் பொருள் வாங்குவதற்கான ஒரு யோகம் ஏற்படுமாம். பொருளாதார நிலைமையானது உங்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த வருஷம் நல்லபடியாக உயர்ந்திருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ பால் அந்த அடுப்பில் வச்சுருக்க அந்த பொங்கல் பானையானது மேற்கு திசை நோக்கி இப்படி பொங்குது அப்படின்னா வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ திருமண வயதில் ஏற்கனவே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லபடியான ஒரு வரன்கள் அமையும். இப்போ கல்யாணம் ஆகியிருக்குன்னா அந்த வீட்டில் வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. வீட்டில் கிரகப்பிரவேசம், திருமணம், வளைகாப்பு, சுப செலவுகள் இது மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையுமா. வீட்டில் எப்பயுமே மகிழ்ச்சி, உற்சாகம், சந்தோஷம் இது எல்லாமே இருக்கும். சொந்தக்காரங்க, விருந்தினர்களுடைய வருகையால் நம்முடைய வீட்டில் நல்ல கலகலப்பான சூழல் ஏற்படும். அடுத்ததாக பொங்கலானது வடக்கு திசை நோக்கி இப்போ பொங்குனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் செல்வ செழிப்பு, பணவரவானது அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த சமூகத்தில் உயர் பதவிகள் நமக்கு வந்து தேடி வருவதற்கான வாய்ப்புகளானது நமக்கு அதிகரிக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, எதிர்பார்த்த வேலை. ஒவ்வொருத்தங்க வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, அதற்கான ஒரு தகுதிக்கும் திறமைக்குமான ஒரு அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குமா. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் என்றைக்குமே இருக்குங்க. சொத்து தொடர்பான சிக்கல்கள் எல்லாமே தீருமா. மதிப்பு மரியாதைகள் எல்லாமே கூடும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா. அடுத்த திசை வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் பொங்கல் பொங்குனா குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வீட்டில் யாருக்காச்சும் அந்த வருடம் முழுவதுமே நோயானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகமாக இருக்குது. மனச்சோர்வு, திருமணத்தில் வந்து ஏதாவது முட்டுக்கட்டைகள், தடைகள், சிக்கல்கள் இது மாதிரி ஏற்படுவதற்கான சூழல்கள் அமையும். அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணும். உங்கள் உடல் நலத்தில் சின்னதான ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டால் கூட அதை வந்து சின்ன பிரச்சனை தானேன்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியம் காட்டாமல் உடனுக்குடனே டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காதுங்கிற ஒரு ஐதீகமாக இருக்குது. இதுதாங்க நமக்கான அந்த பொங்கல் பொங்கி அந்த வருகின்ற திசைக்கான ஒரு பலன்கள். நம்முடைய வீடுகள்லையும் நம்ம வந்து அந்த குறிப்பான விசேஷமான ஒரு நேரம் நம்ம இன்றைக்கி கூட சேனலில் போட்டிருக்கோம், பொங்கல் வைப்பதற்கான சரியான நேரம். அந்த விசேஷ நேரத்தில் உங்கள் வீட்லேயும் பொங்கப்பானை வச்சு நல்ல பொங்கலை வந்து இது மாதிரி கொண்டாடி நீங்கள் மகிழுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் அந்த பொங்கி வருகின்ற திசை நல்ல திசையாக உங்களுக்கும் அமைஞ்சு உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் என்றைக்குமே நிலச்சிருக்கட்டும் சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வந்து வேண்டிக்கிறோம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.